Saturday happenings பற்றி அரங்கத்தில் இருந்தவர்கள் சொன்னதுன்னு நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் மிஸ் பண்ணியிருக்கேன், அதுதான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் சேதுபதி சார் வரும்போதே பிளாக் டிஷர்ட்டை பிளாக் கலர் ஷர்ட் போட்டுட்டு வராரு. வந்து நான் அந்த பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டிருக்கிறதே உங்களோட ஒஸ்ட்டு கேம் பிளேயை அப்போஸ் பண்ணி காட்டுறதுக்காக தான் நான் இப்படி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுலேயே எல்லோரும் செம்ம ஷாக் ஆகிட்டாங்க. அப்புறம் ப்ரமோவில் நம்ம பார்த்துருப்போம், இந்த மாதிரி மைக் வச்சு பயங்கரமாக கத்தி பேசுகிறது, அதுலேயும் எல்லாருக்கும் வந்து ஷாக் ஆயிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து திவாகர் வந்து அந்த தகுதி தராதரத்துக்கு ரொம்ப ரோஸ்ட் பண்ணியிருக்காரு. அப்புறம் கனியை காட்ட கேட்டிருக்காரு, இந்த மாதிரி மற்றவங்கெல்லாம் ஷர்ட் போடாமல் இருக்கும்போது நீங்கள் ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? அதாவது எஃப்ஜே, சபரி, நேற்று கூட சபரி ரொம்ப நேரம் டவல் கட்டிட்டு சுற்றிட்டு இருந்தாப்புல, அதெல்லாம் நீங்கள் எதுவுமே கேட்க மாட்டேங்கிறீங்க. ஆனால் திவாகர் ஷர்ட் போடாமல் இருக்கிறது மட்டும் உங்களுக்கு பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அது கண்டிப்பாக கேட்க வேண்டிய கொஸ்டின். ஏன்னா இந்த ஃபேவரட்டிசம் பார்க்கறதுனால தான் வந்து கனி அக்காவை எல்லாருமே பேஷ் பண்ணுறாங்க. ஸோ அதை வந்து அவர் கேட்டிருக்காரு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வியானாவை செம்மையாக அப்ரிஷியேட் பண்ணியிருக்காரு. ஏற்கனவே பிக் பாஸ் அப்ரிஷியேட் பண்ணியிருப்பாரு, அது போக விஜய் சேதுபதி சாரும் அப்ரிஷியேட் பண்ணியிருக்காரு. அந்த அந்த ஒரு யார்டா அந்த பையன் டாஸ்க் இருந்ததில் ஒரு பவுல்குள்ளே சீட் போட்டு அதில் வந்து நீங்கள் ரொம்ப போல்டாக சூப்பராக பேசியிருக்கீங்க, என்ன சொல்லணுமோ அதை அழகாக சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி செம்மையான அப்ரிசியேஷன். வியானா ஃபேன்ஸுக்கு செம்ம ட்ரீட் இருக்குது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சபரியை வந்து கேட்டிருக்காங்க. அது என்ன மற்றவங்களுக்கு நான் மட்டும் நியாயம் கேட்க வர மாட்டேங்கிறீங்க, உங்கள் கேங்கில் ஒருத்தருக்கு நான் மட்டும் நியாயம் கேட்க வருவீங்களா, மற்றவங்களுக்குலாம் அநியாயம் நடந்தால் கேட்க வர மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக ரோஸ்ட் பண்ணியிருக்காரு. கொஞ்சம் டைமுக்கு அந்த சபரியோட ரோஸ்ட் வந்து ரொம்ப நேரம் போயிருக்கு. ஆனால் அது நமக்கு எவ்வளோ நேரம் எடிட்டிங்கில் காட்டுவாங்கன்னு நமக்கு தெரியாது. பட் சபரியை வந்து செம்ம ரோஸ்ட் இருக்குது, அது ஏன் அவங்களுக்கு மட்டும் நியாயம் கேட்க வரீங்கன்னு. அதுக்கப்புறம் கலை வந்து நிறைய பீப் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறாருன்னு கலை மேலே ஒரு நல்ல ஒரு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது, அதை வந்து கேட்டிருக்காரு. இது எல்லாத்துக்கும் மேலே கமருதீன் ஃபேன்ஸுக்கு ஒரு செம்ம சர்ப்ரைஸ் இருக்குது. கமருதீனுக்கு செம்ம கிளாப்ஸ் ஆடியன்ஸ் மத்தியில். அப்புறம் கமருதீனை வந்து நல்லா அப்ரிஷியேட்டும் பண்ணியிருக்காரு. ஸோ இதுலேருந்து கமருதீனுக்கு புரிஞ்சிருக்கும் போன வாரத்துலேருந்து இந்த வாரத்தில் என்ன கேம் பிளே சேஞ்ச் பண்ணோம் அப்படிங்கிறது புரியணும். பட் அந்தளவுக்கு கமருதீனுக்கு புரியுமாங்கிறது எனக்கு டவுட் தான். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அரோராவை துஷாரை நல்லா கலாய்ச்சி விட்ருக்காரு, ரெண்டு பேரும் ஆடியன்ஸ் மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து சொல்ல வேண்டியதான். அப்புறம் விக்கல்ஸ் விக்ரமை வந்து ரொம்ப சேஃப் கேம் விளையாடுறீங்கன்னு சொல்லி நல்லா கலாய்ச்சி விட்ருக்காரு. ஸோ இனிமேலாச்சும் விக்கல்ஸ் விக்ரம், ஆனால் விக்கல்ஸ் விக்ரம் வந்து சேஞ்ச் ஆகிறது மாதிரி எனக்கு தெரியலை. ஏன்னா அவர் வந்து சேஃப் கேம் விளையாடுறவங்க வந்து என்றைக்குமே சேஃப் கேம் தான் விளையாடுவாங்க. அப்புறம் அன்பு கேங் வந்து எப்போவுமே குரூப்பாகவே விளையாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க பேரில் தான் மக்களுக்கு ஒரு பயங்கரமான ஆதங்கம் இருக்குல்ல. ஸோ அதை வந்து கேட்டிருக்காரு, ஏன் நீங்கள் எல்லோரும் உங்களுக்குள்ளே இப்படி பேசி வச்ச மாதிரியே ஒரு ஆளையே நாமினேட் பண்ணுறீங்க, ஏன் இந்த மாதிரி இது வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி கமருதீனுக்கு அந்த கிளாப்ஸ் வச்சு பார்க்கும்போது கமருதீன் வந்து டைட்டில் வின்னர் ஆகிறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் ஆல்சோ வியானாக்கும் ரன்னர் ஆகிற அளவுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ தெரியாது, ஏன்னா இனி வைல்ட் கார்ட்ஸ் வருவாங்க, டைனமிக்ஸ் சேஞ்ச் ஆகும், மக்களோட பர்ஸ்பெக்டிவ் மாறும். ஸோ அது பொறுத்திருந்தால் நம்ம பார்க்கணும். நீங்கள் சொல்லுங்கள், இப்போதைக்கு யார் டைட்டில் வின்னராக வருவாங்க நீங்கள் நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. Thanks for வாட்சிங்.